ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் தொட்டிகளில் பூத்து குலுங்கிட்டு இருக்கிற சாமந்தி செடிகளை தான் பார்க்குறோம். சீசன் நேரத்தில் இவ்வளோ அழகாக பூக்கிற சாமந்தி செடிகள் சீசன் முடிகிற நேரத்தில் செடிகள் புது துளிரம் விடாது, புதுசாக மொட்டுகளும் வைக்காது, ஏற்கனவே பூத்த பூக்களும் காஞ்சிக்கிட்டே வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இந்த செடிகளுக்கு தேவையான பராமரிப்பு கொடுக்கணும். என்னென்னா அந்த செடிகளை நல்லா ட்ரிம் பண்ணி விடணும். மண்ணை கிளறி தேவையான உரங்கள் கொடுத்து கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சு நார்மலாக தண்ணி ஊற்றிக்கிட்டு வரணும். நிழல் பாங்கான இடத்துல ஏன் வைக்கணும்னு சொல்கிறோன்னா, சாமந்தி செடிகள் வந்து வெயில் தாங்காது. முழு வெயிலில் அந்த தொட்டிகள் இருந்ததுன்னா அந்த செடிகள் கருகி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நிழல் பாங்கான இடம்னு சொன்னதும் முழு நிழலில் வைக்கக்கூடாது. காலையில் உள்ள வெயில் மட்டும் பட்டுட்டு போகிற மாதிரி ஒரு செவுரு பக்கத்தில் ஒரு இடமா பார்த்து வச்சு நார்மலாக எப்போதும் போல் மற்ற செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறப்பெல்லாம் இதுக்கும் ஊற்றிக்கிட்டு வர வேண்டியதான். உரங்கள் பெருசாக கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் அளவு உரங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தால் போதும். கிளைமேட் கூலாக இருக்கும்போது நல்லா பூத்து குலுங்கிக்கிட்டு இருந்த சாமந்தி செடிகள் வெயில் அதிகமாக அதிகமாக அந்த பூக்கள்லாம் காஞ்சி போய் செடியே ரொம்ப வீக்காக தெரியுது பாருங்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் நான் சொன்ன பராமரிப்பை கொடுக்கணும். இப்போ நம்ம செடிக்கு என்ன பராமரிப்பு கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஆன்லைனில் வந்து நாற்றுகளாக வாங்கி இந்த செடிகளை நடவு பண்ணோம். ஒரே தொட்டியில் ரெண்டு கலர் இருக்குது பாருங்கள். ஒரு தேன் கலரும் இருக்குது, ஒரு பிங்க் கலரும் இருக்குது. நாற்றுகளாக இருக்கும்போது நமக்கு கலர் தெரியாது, அதனால் இந்த மாதிரி நம்ம நடவு பண்ணியிருந்தோம். இந்த செடிகள் ரெண்டுமே ஒரு சின்ன பெயிண்ட் பக்கெட்டில் தான் இருக்குது. இந்த பெயிண்ட் பக்கெட் அளவுள்ள தொட்டிகளில் நம்ம ஒரு செடி வச்சு வளர்த்தாதான் அந்த செடி நல்லா செழிப்பாக வளர்ந்து நிறைய பூக்களும் அடுத்த சீசனுக்கு கொடுக்கும். இப்போதைக்கு இந்த செடிகள் ரெண்டையுமே பிடுங்கி எடுத்துட்டு இந்த பெயிண்ட் பக்கெட்டில் நான் ஒரே ஒரு செடி மட்டும் நட போகிறேன். இப்போ எப்படி நடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செடியையும் பிடுங்கிட்டோம், தொட்டியில் உள்ள பழைய மண்கலவையும் ஃபுல்லாக வெளியே கொட்டிட்டோம். இந்த மாதிரி பழைய தொட்டிகளை மறுபடியும் பயன்படுத்தும் போது அந்த ஹோல்ஸ்லாம் அடைக்காமல் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிடணும். ஹோல்ஸ் அடைப்பட்டு இருந்ததுன்னா செடிக்கு வளர்ச்சியே இருக்காது. இப்போ இந்த பழைய மண்கலவை கூட 2 கை அளவு சாம்பலும் ஒரு கை அளவு வேப்பம் புண்ணாக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துக்கிட்டதுனால வேர்பூச்சி தாக்குதல் இல்லாமல் செடி ஆரோக்கியமாக வளரும். இந்த அளவு நம்ம மாட்டு சாண உரமும் சேர்த்துருக்கோம். நீங்கள் இதுக்கு பதிலாக எந்த உரம் வேணாலும் சேர்க்கலாம். மண்புழு உரம் சேர்க்கலாம், கிச்சன் கம்போஸ்ட் சேர்க்கலாம், ஆட்டு உரத்தை நல்லா தூள் பண்ணி சேர்க்கலாம். ஏதாவது ஒன்று நம்ம பழைய மண்கலவை கூட சேர்க்கணும். மண்கலவையை தொட்டியில் நிரப்பிட்டோம். ஆரம்பத்தில் தொட்டியோட மேல் பகுதி வரைக்கும் நம்ம மண்கலவை போடணும். தண்ணி ஊற்ற ஊற்ற அது கீழே இறங்கிக்கிட்டே போயிடும். இப்போ இந்த தொட்டியிலேருந்து ரெண்டு கலர் செடிகள் நம்ம பிடுங்கி எடுத்தோம். பிங்க் கலர் செடியை மட்டும் நம்ம நடவு பண்ணிக்கலாம். அந்த தேன் கலர் செடிகள் நம்ம கார்டனில் இன்னும் ரெண்டு தொட்டிகளில் கூட இருக்குது. இந்த பிங்க் கலர் செடி தான் நம்ம கார்டனில் கம்மியாக இருக்குது. இந்த செடியை நடவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளைகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி தொட்டியோட நடுவில் குழி போட்டுக்கிடணும். கொஞ்சம் ஆழமாகவே குழி போட்டுக்கிடணும். ஏன்னா பெரிய செடியாக இருக்குது. கொஞ்சம் ஆழத்தில் நடவு பண்ணால் தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த மாதிரி செடியை வச்சுட்டு மண்ணை டைட் பண்ணி விட்டுற வேண்டியது தான். மண்கலவை மட்டும் சரியான பதத்தில் இருந்ததுன்னா சம்மரில் கூட பெரிய செடிகளை கூட இந்த மாதிரி மாற்றி நடவு பண்ணோன்னா அந்த செடிகள் வாடாமல் நல்லா துளிர்த்து வரும். மண்கலவை ஒரு பிசுபிசுப்பு தன்மையோடு இருந்ததுன்னா மட்டும்தான் நம்ம நடவு பண்ணுற செடிகள் வந்து இலைகளெல்லாம் அப்படி தொங்க போட்டுக்கிட்டு பொழைக்காம கூட போகும். இது எப்படி நமக்கு தெரியும்னா அனுபவங்கள் மூலமாக தான் தெரிய வரும். நம்ம இந்த மாதிரி செடிகளை மாற்றி நடவு பண்ண பண்ண மண்கலவை பற்றி நமக்கு நிறைய புரிதல்கள் வரும். இப்போ செடியோட கிளைகளை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா அந்த பூத்து முடிஞ்ச கிளைகள்லாம் வேண்டாம், புதுசாக மொட்டுகளும் வரப்போகிறதில்ல. இந்த மாதிரி நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட வேண்டியது தான். கிளைகளெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு மண்ணையும் நல்லா டைட் பண்ணி விட்டுருக்கோம். இனிமேல் தண்ணி ஊற்றிட வேண்டியது தான். நம்ம முதல் முறையாக தண்ணி ஊற்றுறப்போ தொட்டியோட ஹோல்ஸ் வழியே வெளியேற அளவுக்கு ஊற்றணும். அப்போ தான் தண்ணி அதுக்குன்னு ஒரு ஸ்பீடான பாதையை உருவாக்கி வச்சுக்கிடும். தொடர்ந்து 3-4 நாள் மழை பெய்துக்கிட்டே இருந்தால் கூட அந்த தண்ணி எல்லாமே தொட்டியிலேருந்து வெளியேறிடும். சாமந்தி செடிகளுக்கு தண்ணி தேங்கினா வேர் அழுகிரும். இப்போ நம்ம நடவு பண்ண சாமந்தி செடியை ஒரு வாரம் கழித்து பார்க்க போகிறோம். செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். அந்த துளிர்கள்லாம் நல்லா பெருசாக வர ஆரம்பிக்குது. இதே முறையில் நம்ம கார்டனில் இருக்கிற எல்லா சாமந்தி செடிகளையுமே பழைய மண்கலவையை கொட்டிட்டு மாற்றி தான் நடவு பண்ணியிருக்கேன். இப்போ அந்த செடிகளெல்லாம் பார்க்கலாம். நம்ம வாட்டர் கேனில் பார்க்குற இந்த சாமந்தி செடியும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிடுங்கி மாற்றி நடவு பண்ணது தான். இந்த கிளைகளெல்லாம் கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுடலாம். இந்த செடி மாற்றி நடவு பண்ணி 2 நாளைக்கு கொஞ்சம் வாட்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் இந்த மொட்டுக்கள்லாம் மலர்றதுக்கு முன்னாடியே சீசன் போயிருச்சு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே செடிகளை தயார் பண்ணணும். புதுசாக செடி வாங்குறதுனாலும் சரி, நம்ம பதியம் போட்டு வளர்க்குறதுனாலும் சரி, பழைய செடிகளுக்கு பராமரிப்பு கொடுக்கறதுனாலும் சரி, ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் இதை செய்யணும். அப்படின்னா தான் சீசன் ஆரம்பத்திலே அந்த செடிகள் நல்லா துளிர்த்து சீசன் ஃபுல்லாக நமக்கு பூக்கள் கொடுக்கும். இந்த செடியை நான் அக்டோபர் பாதியில் தான் கொண்டு வந்து நடவு பண்ணேன். அதாவது நாற்றுகளாக ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நடவு பண்ணேன். அப்படி நடவு பண்ணதுனால தான் இந்த சீசன் முடிகிற நேரத்தில் வந்து பூக்க ஆரம்பித்து உடனே பூக்களும் மலர முடியாமல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாமந்தி செடி வந்து நம்மளே பதியம் போட்டு நடவு பண்ணது. இந்த மாதிரி 10 இன்ச்சு தொட்டியில் ஒரே ஒரு செடி தான் நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி செடிகளை நம்ம மாற்றி நடவு பண்ண வேண்டாம். இதுக்கு வந்து இந்த பூக்கள் எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணிவிட்டு மண்ணை கிளறி நம்ம மாட்டு சாண உரம் கொடுத்தோம் பார்த்தீங்களா, சாம்பல் வேப்ப புண்ணாக்கு எல்லாம் கலந்து அந்த மாதிரி உரம் கொடுத்து தண்ணி ஊற்றி விட்டுடலாம். அவ்வளோதான் பராமரிப்பு. கொஞ்சம் நிழலில் தூக்கி வைக்கணும். இதெல்லாம் மாற்றி நடவு பண்ண வேண்டாம். இதை நம்ம ட்ரிம் பண்ணிவிட்டு உரம் கொடுக்குறத பார்க்கலாம்.
இப்போ செடியை இந்த அளவுக்கு ட்ரிம் பண்ணி விட்டுருக்கோம். மண்ணை கிளறி உரம் கொடுத்துடலாம். நான் 2 கை அளவு மாட்டு சாண உரம் எடுத்திருக்கேன். சாம்பல் ஒரு அரை கை அளவு எடுத்திருக்கேன். வேப்ப புண்ணாக்கு 2 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். சாம்பலை செடிக்கு கொடுக்கறதுனால வேர்பூச்சி தாக்குதலும் இருக்காது. சம்மரில் வறட்சியை தாங்கியும் வளரும். வேப்ப புண்ணாக்கில் நிறைய சத்துக்களும் இருக்குது. வேர்பூச்சி தாக்குதல் இல்லாமல் பாதுகாக்கும். அதுக்காக தான் இந்த பொருட்களெல்லாம் சேர்க்குறோம். மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம உரம் கொடுத்தாதான் உரம் வந்து மண்ணோடு சேர்ந்து மண் நல்லா ஒரு காற்றோட்ட தன்மையாக மாறும். நீங்கள் இந்த மாட்டு சாண உரத்துக்கு பதிலாக எந்த உரம் வேணாலும் கொடுக்கலாம். கிச்சன் கம்போஸ்ட் கொடுக்கலாம், மண்புழு உரம் கொடுக்கலாம், ஆட்டு சாண உரத்தை நல்லா தூள் பண்ணி கொடுக்கலாம். எது வேணாலும் கலந்து மண்ணோட மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறமா மாதத்துக்கு ஒரு தடவை ரொம்ப கம்மியாக ஏதாவது உரங்கள் கொடுத்துக்கலாம். கிச்சன் கம்போஸ்ட், மண்புழு உரம் அந்த மாதிரி உரங்கள் வந்து ரொம்ப கம்மியாக போட்டு விட்டு தண்ணி கொடுத்துக்கிட்டு வந்தாலே போதும். மற்ற செடிகளுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது கொடுக்கலாம். இப்போ நம்ம போட்ட உரத்தை நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இனிமேல் தண்ணி கொடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி காலையில் வெயில் மட்டும் படுற மாதிரி ஒரு இடமா பார்த்து தூக்கி வச்சிடலாம். முதல்ல நம்ம கார்டனில் ஒரே தொட்டியில் பல கலர்களில் சாமந்தி செடிகள் இருந்தது. அதுக்கு காரணம் நம்ம ஆன்லைனில் நாற்றுகளாக வாங்கி நடவு பண்ணோம். நடவு பண்ணும்போது நமக்கு கலர் தெரியாது. இப்போ நான் எல்லாத்தையுமே ஒவ்வொரு தொட்டியில் ஒவ்வொரு கலர் இருக்கிற மாதிரி மாற்றி நடவு பண்ணிட்டேன். இனிமேல் வர்ற சீசனில் ஒவ்வொரு தொட்டிகள்லேயும் தனித்தனி கலர்கள் பூக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.